தமிழே வீடியோவில் பார்த்த கடை தானே?
ஆமாண்ணே, இந்த கடை தானே.
ஏய் இவன் வீடியோவில் என்ன விலை சொல்கிறான், அதுக்கு நீ பொருள் வாங்கியே வேண்டாம்.
வாங்க போகலாம்.
எல்லாத்தையும் காதுலேயே ஓட்டுட்டு இருக்கான். நான் வேணும்னு பார்த்துக்கலாம். வேணா போய் லாக் பண்ணு. பாய், எதுவும் பேசக்கூடாது. வீடியோவில் ஒரு வேலை, நேரில் ஒரு வேலையும் வேலையாகாது. எல்லாம் லிஸ்ட் போட்டு கொண்டு வந்திருக்கோம். தமிழ் முப்பத்தி ரெண்டு ஜிபி தானே உனக்கு?
ஆமாண்ணே.
பள்ளினா நானா காரில் வேணாம். அடுத்தது நாற்பத்தி மூணு ஜிபி பத்து ஐநூறு தான்.
அந்த விலையா இல்லையா அது?
யோ தெரியா, நீ அந்த விலைக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன். வீடியோவில் ஒரு வேலை, நேரில் ஒரு வேலை சொல்லுவீங்க.
ஆட இந்த விலைக்கெல்லாம் கிடையவே கிடையாது, இந்த விலை இல்லை.
ஏயா தெரியா, இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. வீடியோவில் ஒரு வேலை, நேரில் ஒரு வேலை சொல்லுவீங்க. தம்பி சவுண்ட் பார் ஒன்று எடுத்து ரெண்டாயிரம் போட்டிருக்காங்க. அதை எடுத்து சவுண்ட் பார் ஒன்று. பழனிண்ணா நான் காரில் வேணாம் சவுண்ட் பார் ஒன்று.
அட அந்த அந்த விலை இல்லையா அது?
யோ தெரியா, நீங்கள் இந்த கதை எங்களுக்கு நல்லாவே தெரியா. வீடியோவில் ஒன்று, நேரில் ஒன்று, இப்படி தான் எல்லாரும் ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க.
ஆட
பழனிண்ணா நான் மிக்சி வீட்டுக்கு எடுத்து வேணா ரெண்டாயிரம் இது உள்ள வை.
ஓ அந்த விலை இல்லையா அது?
இருக்குண்ணே.
ஓ தற்குறி விலை இல்லைன்னு சொல்றது பழைய விலை இல்லை, சம்மர் ஆஃபர்ல விலைலாம் குறைச்சிருக்கோம், அதனால தான் வந்து கம்மின்னு சொல்றேன் நான்.
சரி
இந்த எடுத்த பொருளுக்கு மிச்சம் வச்சுக்க. முப்பத்தஞ்சு டிவி ஐயாயிரத்தி எட்நூறுவா கொடுத்துட்டு இருக்கோண்ணே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைலில் டிஸ்பிளே உடஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நீங்கள் நாலாயிரம் மாற்றுவீங்க, ஐயாயிரம் மாற்றுவீங்க.
ஓகேண்ணா,
ஆறு இன்ச் டிஸ்பிளேக்கு ஐயாயிரம் ரூபா வருது. நீங்கள் ஐயாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கன்னா வாங்கிக்கலாம். நீங்கள் நம்மள முப்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃப்ரேம்லெஸ் மாடலே உங்களுக்கு ஐபிஎஸ் குவாலிட்டியோட வரும். உங்களுக்கு வெறும் ஐயாயிரத்தி எட்நூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோண்ணே. இதில் நீங்கள் நிறைய மாடல் இருக்குது. உங்களுக்கு வந்து கூகுள் டிவி இருக்குது, ஆண்ட்ராய்டு டிவி இருக்குது, அதே போல் நார்மல் டிவி இருக்குது, வெப்ஐஸ் டிவி இருக்குது. எல்லாமே ஒரு ஒரு ரேஞ்சில் வரும்ண்ணே. எல்லாம் ஒரு ஆயிரம் ஐநூறு இந்த ஒன்று பண்ண வரும்ண்ணே. ரொம்ப ஐயாயிரத்தி எட்நூறு வந்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
சூப்பர். நம்ம அடுத்த சைஸ்ண்ணா.
அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு இன்ச் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இதுலேயும் ஃபுல் சப்போர்ட், ஆண்ட்ராய்டு சப்போர்ட் வந்துடும். உங்களுக்கு வெறும் பத்து ஐநூறு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு யூஎஸ்பி சப்போர்ட், ரெண்டு ஹெச்டிஎம்ஐ சப்போர்ட், விஜிஏ சப்போர்ட் வந்துடும். ஏவிடி கனெக்ஷன் எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம கொடுக்குற எல்லா டிவியும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஆப்ஷன் டிவி தான். நீங்கள் சிசிடிவி கேம் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயே நீங்கள் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா மானிட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஆப்ஷன் டிவி தான் நம்ம. இதுலையுமே உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு சப்போர்ட்டடு, உங்களுக்கு வந்து கூகுள் சப்போர்ட் இருக்குது, வெப்ஓஎஸ் இருக்குது, மல்டிபிள் வேரியன்ட்ல இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து நீங்கள் ஃபோனில் கேட்டிங்கனாக்கா ஒரு ஒரு மாடலையும் உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக ஸ்பெசிஃபிகேஷனாக சொல்லுவோம், அது ரேட் சொல்லுவோம். நீங்கள் எது எந்த டிவி வேணுமோ அது வந்து எந்த ஊரில் தான் சரி, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரி, சென்னையிலேருந்து எந்த ஊர்லேருந்து ஃபோன் பண்ணாலும் சரி, ஒன் டே டெலிவரியில் உங்களுக்கு வீட்டுக்கு அமைச்சிருவோம்.
ஓகேண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஷோரூம் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் எப்படி சொல்லிடுண்ணா.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பார்த்தீங்கன்னா ஷோரூம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் வேப்பில மாரியம்மனுக்கு பத்து அடி தூரத்தில் இருக்குன்னு நம்ம கடை.
சூப்பரா. நம்ம அடுத்த சைஸ் என்னென்ன பார்க்க போகிறோம்?
அது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு சைஸ்னு. இது உங்களுக்கு வந்து ஐபிஎஸ் பேனலில் வந்துடும். உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் டிஸ்பிளே வரும். இதுலேயும் ரெண்டு யூஎஸ்பி போட்டு, ரெண்டு ஹெச்டிஎஸ் போட்டு, விஜிஎஸ் போட்டு எல்லா சப்போர்ட்டுமே இருக்குது. இது ஸ்டார்டிங் பிரைஸ் வந்தாக்கா வெறும் பன்னெண்டு ரூபாலேருந்து கொடுக்குறோம். வெறும் பன்னெண்டாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் இதுலேயே one G B RAM, two G B RAM எல்லா வேரியண்ட்டும் இருக்குது.
சூப்பர்ண்ணா, டிவி
Google support, webOS, Android எல்லாமே இருக்குது. நீங்கள் எதாக இருந்தாலும் டவுட் எதாவது கால் பண்ணி கே கேளுங்க, உங்களுக்கு சரியான முறை ஆன்சர் பண்ணுவோம். இதுவும் டோர் ஸ்டெப் டெலிவரி தான், வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அடுத்து பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச் டிவினே. ஐம்பது இன்ச் டிவி தமிழ்நாட்டில் எங்கே வேணா விசாரிக்கலாம். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஷோரூம்லையோ நீங்கள் ஆன்லைன்ல எங்கே விசாரிச்சாரு இருபத்தஞ்சாயிரத்து கம்மி கிடையவே கிடையாது. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்க. ஆனால் Bismi ELECTRONICS ஷாக்கிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நீங்கள் பத்தொன்பதாயிரத்துலேருந்து எடுத்துக்கலாம். நீங்கள் இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடல் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் டிஸ்பிளே இருக்குது, அதே போல் வெப்ஓஎஸ், ஆண்ட்ராய்டு, கூகுள் எல்லா சப்போர்ட்டுமே இருக்குது. உங்களுக்கு வெறும் பத்தொன்பதாயிரத்துலேருந்து நீங்கள் வந்து ஐம்பது டிவி நீங்கள் அள்ளிட்டு போகலாம். நீங்கள்
சூப்பர்ண்ணா. அடுத்த சைஸுங்கண்ணா.
அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஐம்பத்தஞ்சு இன்ச் அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுவால கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம டிஸ்பிளே ரேட்டே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் இருபத்தி நாலாயிரம் வருது. ஆனா அந்த அந்த பிரைஸுக்கு நம்ம வந்து டிவியை கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க விலை உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஐம்பத்தஞ்சு எடுத்துக்கலாம். இதுல ஃபுல் ஆப்ஷன் டிவினே உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் மாடல் ஐபிஎஸ் கிளாஸோட வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு ரெண்டு யூஸ் போட்டு ரெண்டு ஹெச்டிஎம்ஐ போட்டு உங்களுக்கு ஏவிடிவி கனெக்ஷன் எல்லாமே இருக்கும். ஆக்ஸ் போட்டு எல்லா சப்போர்ட்டுமே இருக்குதுன்னு வெறும் இருபத்தி நாலாயிரத்துல இருந்து நீங்க ஐம்பத்தஞ்சு இன்ச்சு எடுத்துக்கலாம் நீங்க.
சூப்பர்ண்ணே. நம்ம இதில் வந்து இதுக்கப்புறம் பிக் பிரதர்ஸ் இருக்காங்க, sixty sixty five seventy five அவங்களையும் பார்த்துடலாங்களா?
கண்டிப்பா பார்த்துடலானே. ஆனால் அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு இன்ச்சுண்ணே. அறுபத்தஞ்சு இன்ச் ஷாக்கிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே வாங்கணும் இல்லை, ஷோரூமில் எழுபதாயிரக்குமே கிடையாது. நீ எங்கே விசாரிச்சாலும் சரி. ஆனால் நான் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா Trending Vlogs Tamil இந்த சேனலை பார்த்து யார் கால் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வேற ப்ரைஸும் கொடுக்குறேன் நான். ஷாக் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் கொடுக்குறேன் நான். ஆனால் அடுத்து பார்க்க போகிறது எண்பது இன்ச் பார்க்க போறேன். எண்பது இன்ச் தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்கவும் இல்லை. ஷோரூமில் ஆன்லைனில் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எண்பது இன்ச் செக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு லட்சம் கம்மி கிடையவே கிடையாது. நம்ம சப்சிடிக்காக நீங்க கொடுக்குற விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தையாயிரம் கொடுத்துட்டு இருக்கேன். எண்பது இன்ச் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தையாயிரம் கொடுத்துட்டு இருக்கேன்.
நான் எண்பது இன்ச்சு வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா.
கண்டிப்பானே.
சூப்பர்ண்ணா, இது வேற லெவல்.
இதுல இதுலயும் உங்களுக்கு வந்து மூணு குவாலிட்டி இருக்குது. ஆண்ட்ராய்டு இருக்குது, வெப்ஓஎஸ் இருக்குது, கூகுள் இருக்குது. எல்லா ஸ்பெசிஃபிக் வேரியன்ட்ல உங்களுக்கு ஒன் ஜிபி டூ ஜிபி வேரியன்ட்லாம் இருக்குது. நீ எதை வேணா நீ கேட்டு வாங்கிக்கலாம் நீங்க.
சூப்பர்ண்ணே. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சம்மருக்கு என்னென்ன இது நம்ம வச்சுருக்கோம் நாம?
நான் சம்மர் பார்த்தீங்கன்னா AC ஃபுல்லாக இறங்கியிருக்கும். குடோனில் ஃபுல்லாக நூற்றுக்கான AC இருக்கும். ஷோரூமில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு குறிப்பிட்ட மாடல் இருக்குது. குடோனில் நூற்றுக்கான AC இருக்குது. நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா ஒன் டன் இருபத்தி நாலுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க வேலை. அதுவும் கம்பெனி பத்து வருஷம் வாரண்டியோட வந்துடும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங்கோட வந்துடும்.
அண்ணா அண்ணா ப்ரைஸ் கொஞ்சம் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லுண்ணே எங்களுக்கு.
இருபத்தி இருபத்தி ஆனால் ஒன் டன் இருபத்தி நாலு ஐநூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோனே.
ஓகே
ஒன்றரை டன் இருபத்தி எட்டு ஐநூறுலேருந்து கொடுத்துட்டு இருக்கோனே. எல்லா மாடல் இருக்குண்ணே. உங்களுக்கு கேரியர் இருக்குது, வோல்டாஸ் இருக்குது, டைக்கின் இருக்குது, இட்டாச்சி இருக்குது, மிட்சுபிஷி இருக்குது, ஓஜி இருக்குது, வோல்டாஸ் இருக்குது. எல்லா மாடலும் நம்மகிட்ட இருக்குது. ஒரு ஒரு மாடலுக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் வேரியண்டோட வரும். எதா இருந்தாலும் நீங்க கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறோம், விலையும் தெரியப்படுத்துறோம். நீங்க தமிழ்நாட்டில் எந்த முறையில இருந்து ஆர்டர் பண்ணுங்க, உங்களுக்கு ஒன் டே டெலிவரி வந்து சேரும்ண்ணே.
அண்ணா, இஎம்ஐயில் இப்போ என்ன பண்ணி கொடுக்குறோம் நாம?
இஎம்ஐ பார்த்தீங்கன்னா வந்து பஜாஜ் பண்றோம், அதே போல வந்து கிரெடிட் கார்டு பண்றோம். இஎம்ஐ ஆப்ஷன் எல்லாமே வந்து இந்த முறையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க எங்க இருந்தாலும் சரி ஃபோனில் வந்து ஓடிபி சொன்னா போதும், உங்களுக்கு அங்கேருந்தே பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. அதே போல இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது, ஓடி பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது, அதெல்லாமும் வந்து டோர் டெலிவரி இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோண்ணே.
சூப்
கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அதை வந்து சிறந்த முறை பண்ணி கொடுக்குறோண்ணே.
சூப்பர்ண்ணே. அடுத்து நம்ம வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாம் அதே பத்து ரூபா.
கண்டிப்பாக பார்த்துருவோண்ணே. ஆனால் வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா அதே போல் உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் இருக்குது, ஆட்டோமேட்டிக் இருக்குது, ஃப்ரண்ட் லோட் இருக்குது, டாப் லோட் இருக்குது, அதில் வாஷர் மட்டும் இருக்குது. வாஷர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்து ஆறு ஐயாயிரம் வந்து கொடுத்துட்டு இருக்கோண்ணே. ஐயாயிரம் ரூபா இருக்குது. அதே போல் ஆறு ஐநூறு இருக்குது. எல்லா மாடலும் பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி வாரண்டியோட அஞ்சு வருஷம் பத்து வருஷம் என்ன கம்பெனி வாரண்டி இருக்கோ அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மக்களுக்கு வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறோண்ணே. நம்ம நம்ம ஒரு இது ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
சூப்பர்ண்ணே. நம்ம அடுத்ததுண்ணே.
அது வந்து ஃப்ரிட்ஜ் நம்மள்ட்ட இருக்குது. ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நூற்றி அறுபத்தஞ்சு லிட்டர் இருந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது லிட்டர் முந்நூறு லிட்டர் வரை இருக்குண்ணே. வெறும் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு லிட்டர், அடுத்து நூற்றி எண்பத்தி மூணு லிட்டர், பன்னெண்டு ரூபா, அந்த மாதிரி நிறைய வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். கம்பெனி வாரண்டியோட வந்துடும். இல்லை இன்வெர்டர் மாடல் தான் உங்களுக்கு. Flower model, floorless model, metal body எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோரூம் ஆன்லைனை விட ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்கேனே. நான் கொடுக்குற எல்லா மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஷோரூம்ல இருந்து ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா கம்மியாக கொடுத்துட்டு இருக்கேனே.
ஓகேண்ணா, டெலிவரியெல்லாம் எப்படிண்ணா பண்ணி கொடுக்குறோம் நம்ம?
டெலிவரி பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் வந்து எல்லா மூலையில இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன் டே டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோண்ணே. நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணால் போதும், உங்களுக்கு ஒன் ஸ்டெப் டெலிவரி.